அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் டு மேலகிருஷ்ணன்புதூர் போகக்கூடிய பைபாஸ் ரோட் சைடு பக்கத்தில் ஒரு பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஸ்கொயரான பூமி. சுற்றி காம்பவுண்டு கட்டியிருக்கு. ஒரு போர் போட்டிருக்காங்க. ஒரு பத்து தென்னை மரம் நிக்கி. கடைகள் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.